மறுமையின் வெற்றி இவருக்கு எப்படி கிடைத்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், முன் காலத்தில் ஒருவர் வரம்பு மீறி தீய செயல் புரிந்து வந்தார். அவருக்கு மரணம் வந்தபோது தன் மகன்களை அழைத்து, நான் இறந்துவிட்டால் என்னை எரித்து விடுங்கள். பிறகு என்னை பொடி பொடியாக்கி பின்னர் காற்றில் தூவி விடுங்கள். அல்லாஹ்வின் மீதாணையாக, இவ்வளவும் செய்த பிறகும் அல்லாஹ் என்னை உயிராக்க முடிந்தால் எவரையும் வேதனைப்படுத்தாத அளவிற்கு ஒரு வேதனையே தண்டனையாக எனக்கு அவன் அளிப்பான் என்று கூறினார். அவர் இறந்துவிட்டபோது அவ்வாறே அவரைச் செய்துவிட்டார்கள். உடனே அல்லாஹ் பூமியை நோக்கி, அவரி(ன் உடல் அணுக்களி)லிருந்து உன்னில் இருப்பவற்றை ஒன்று சேர் என்று கட்டளையிட்டான். அவ்வாறே பூமி செய்தது. அவர் அல்லாஹ்வின் முன்னிலையில் முழு உருப்பெற்று நின்றபோது அல்லாஹ், நீ இப்படிச் செய்யும் படி உன்னைத் தூண்டியது எது என்று கேட்டான். அவர், என் இறைவா! உன் அச்சம்தான் இப்படிச் செய்யும்படி என்னைத் தூண்டியது என்று பதிலளித்தார். எனவே அல்லாஹ் அவருக்கு மன்னிப்பளித்தான் என அபூ ஹுரைரா(ரலி அல்லாஹு அன்ஹு) அறிவித்தார். ஸஹீஹுல் புகாரி 3481.